டகால்டி படம் அனௌன்ஸ் பண்ணால் நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலில் அவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். ப்ரொடியூசர் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க தரப்புலையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க அரசியல் ரீதியில் போகிறார் அந்த டாக்டர். டாக்டர் ஏதோ அரசியல் பதவியில் இருக்கார் போல். அவர் அரசியல் ரீதியில் போய் அவர் ஒரு அரசியல்வாதி கிட்ட இருந்தாலும் அவர் பாரதி ராஜா கிட்ட, அவர் ப்ரொடியூசர் கவுன்சிலில் அப்போ முழு முழு பொறுப்பில் இருந்தார் பாரதி ராஜா சார். அவர்கிட்ட வர பாரதி ராஜா எங்களை அப்ரோச் பண்ணார். என்னப்பா என்ன பிரச்சனை? நாங்கள் எல்லாம் எடுத்து விளக்கணும். ஆமாம்மா நீங்கள் தான் வரணும், நான் பேசுகிறேன். சரி, இப்படி ஸ்ட்ரகிளிங்கே இருந்தது. இப்போ புது படங்களுக்கு வியாபார ரீதியில் அவங்களுக்கு முன்னுரிமை கழிப்பாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். எங்கள் படங்களுக்கு யாரும் முன்னுரிமை அப்போது கொடுக்கல அப்படின்ற ஒரு சூழ்நிலைலாம் வந்தது. சரி, பாரதி ராஜா சாரு அப்போது சூழ்நிலையில் நாங்களே ஒரு எங்கள் நிறுவனம் எங்கள் நிறுவனத்தினுடைய டைரக்டர்ஸ்லாம் கூடி சரி விட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு பாரதி ராஜா சார் என்ன சரி நாங்கள் விட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு பிரசாத் லேபில் ப்ரெஸ் மீட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணி ஸோ நாங்கள் விட்டு கொடுக்குறோம். அப்போ பாரதி ராஜா சார் சொன்னார், விட்டு கொடுக்குறோம் கெட்டு போகிறதில்ல, மிராக்கல் மூவிஸ் நிறுவனம் மிகப்பெரிய மன மனது படைத்தவர்கள் அவங்க, அவங்க விட்டு கொடுக்கறனால கெட்டு போக மாட்டாங்க, மிகப்பெரிய வெற்றியை தான் அவங்க அடைவாங்கன்ட்டு அவருடைய வார்த்தையோடு நாங்கள் விட்டு கொடுத்தோம் இந்த படத்தை.